அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ வியாசர் ஜோதிடம் தங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறது. நண்பர்களே, இந்த பரந்த பிரபஞ்சத்தில் நம் பூமியின் மீதும் இந்த பூமியில் உள்ள ஜீவராசிகள் மீதும் ஆதிக்கம் அல்லது தாக்கம் செய்து வரும் கிரகங்கள் ஒரு குறிப்பிட்ட பாதையில் சுற்றி வருகின்றன. அந்த குறிப்பிட்ட பாதையை ராசி மண்டலம் என்றும், அந்த ராசி மண்டலத்தில் ஒவ்வொரு குறிப்பிட்ட தூரத்திலும் அதன் தன்மைகள் மாறுபடுவதால், அதாவது ராசி மண்டலத்தில் ஒவ்வொரு குறிப்பிட்ட தூரத்திலும் அதன் தன்மைகள் மாறுபடுவதால் அந்த ராசி மண்டலத்தை 12 பிரிவாக பிரித்து அதில் மேசம் மூன்றாவது பிரிவு, ரெண்டாவது பிரிவு ரிஷபம், மூன்றாவது பிரிவு மிதுனம், நான்காவது பிரிவு கடகம், ஐந்தாவது பிரிவு சிம்மம், ஆறாவது பிரிவு கன்னி, ஏழாவது பிரிவு துலாம், எட்டாவது பிரிவு விருச்சிகம், ஒன்பதாவது பிரிவு தனுசு, 10வது பிரிவு மகரம், 11வது பிரிவு கும்பம், 12வது பிரிவு மீனம். ஆக இப்படி 12 பிரிவுகளாக பிரித்துள்ளனர். இந்த பிரிவுகள் ராசி என்று அழைக்கப்படுகிறது. நண்பர்களே, அடுத்த ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம். தொடர்ந்து பாருங்கள். உங்கள் கருத்துக்களை பதிவு செய்யுங்கள். நன்றி.